வணக்கம் friends, இன்றைக்கி நாம் துபாயில் சிவில் இன்ஜினியருக்கு ஜாபும் GARDINIA கம்பெனியோட சிவில் இன்ஜினியருக்கான ஜாபும் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கான ஜாப் வேக்கன்சியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். GARDINIA கம்பெனியோட மெயில் ஐடி, கான்டாக்ட் நம்பரும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அவங்க அஃபிஷியல் மெயில் ஐடியில் கொடுத்துருந்ததை கொடுத்துருக்கேன். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக posting QC inspector, Gardenia company, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் துபாய் சரௌண்டில் இருந்தீங்கன்னா டைரெக்டாக போயிட்டு ரெஸ்யூம் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேக் சாயித் ரோடில் இவங்க ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. அப்படி இல்லை ஃபாராக இருக்கீங்கன்னா மெயில் பண்ணுங்கள். மெயில் பண்ணும்போது உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ணி சிவியை ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்கள். Next posting site engineer, civil site engineer, Gardenia company, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் சைட் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting mechanical site engineer, job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job, mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting senior project engineer civil, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா 11 years to 13 years experience இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting project engineer, job location Gardenia company.
லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா 9 to 11 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting electrical project engineer. Job location துபாயில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 7 to 9 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எலக்ட்ரிக்கல் ப்ராஜெக்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டு இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்ல ஜாப்பு. மெயில் பண்ணும்போது உங்களோட டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting electrical project engineer. Job location துபாயில். BE mechanical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 to 9 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மச்சாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting project engineer fit out project இன்டீரியரில் work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். GARDINIA company. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா 8 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். மெயில் பண்ணும்போது உங்களோட ஆல் டாக்குமெண்ட்ஸையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். அப்படி துபாயில் இருக்கும்போது நீங்கள் டைரெக்டாக கொண்டு ரெசியூம் கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். Next posting marble specialist fit அவுட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்டீரியரில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். GARDINIA கம்பெனி. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 3 to 5 years marble ஸ்பெஷலிஸ்ட்டாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting MEP store keeper. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். எம்இபி ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் எம்இபி ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் உங்கள் டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting MEP QC quantity surveyor. Job location துபாயில். டிகிரி பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபயர் ஃபைட்டிங்கு, ஃபயர் அலாரம் இதிலெல்லாம் ஒர்க் பண்ண குவான்டிட்டி சர்வேயராக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Next posting fire ceiling engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியர் இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் டேரெக்டாக போய்ட்டு ரெஸ்யூம் கொடுங்க. அப்படி இல்லைன்னா மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Fire ceiling engineer. Next posting AC supervisor. GARDINIA கம்பெனியோட சிஸ்டர் கம்பெனி. ஜாப் லொக்கேஷனு துபாயில். டிகிரி பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா எனி டிகிரி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா எம்இபி ரிலேட்டடாக ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இல்லைன்னா சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஏசி சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண கேண்டிடேட்டு இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting MEP planning engineer. Job location துபாயில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 to 9 years experience இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ப்ராஜெக்ட் இந்த பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணுங்கள். நீங்கள் மெயில் பண்ணும்போது உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களை பாஸ்போர்ட்டையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting plumbing supervisor. Job location துபாயில். டிகிரி பார்த்திங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோவும் முடிச்சிருக்கணும். எம்இபி ஃபீல்டில் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ப்ளம்பிங் ஃபோர்மேனாகவும் ப்ளம்பிங் சூப்பர்வைசராகவும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ளம்பிங் சூப்பர்வைசரு இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting electrical draftsman. Job location துபாயில். பிஇ டிப்ளமோ இன்ஜினியரிங் அல்லது பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 years experience இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எலக்ட்ரிக்கல் டிராப் மேனாக உள்ள கேண்டிடேட்டு இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டோ கேடு மஸ்ட்டாக முடிச்சிருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கேண்டிடேட்டை இவங்க ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. Next posting electrical supervisor. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 to 7 years Gulf experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் டைரெக்டாக போய்ட்டு ரெசியூம் கொடுங்க. அப்படி ஃபாராக இருந்தீங்கன்னா நீங்கள் மெயில் பண்ணுங்கள். நீங்கள் மெயில் பண்ணும்போது மறக்காமல் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட்டு ப்ளஸ் உங்களோட ரெசியூமையும் அல்லது சிவியையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting HVACD draughtsman, AC duct draughtsman. Job location துபாயில். BE mechanical engineering, BE electrical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் 7 to 9 years drop மேனாகவும் AC ductile work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Next posting MEP document controller. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். எம்இபி ரிலேட்டடான ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting quantity surveyor. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 to 7 years Gulf experience இருக்கணும். அப்படி இல்லைன்னா துபாய் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID mention பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். இந்த ஜாபு ரொம்ப நல்ல job. Next posting construction supervisor. Job location துபாயில். பிஇ டிப்ளமோ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 3000 திராம்ஸ்லேருந்து 3500 திராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 to 5 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது. இதில் குவாலிஃபையான சூப்பர்வைசர் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting building maintenance staff. Job location துபாயில். டிகிரி பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கூல் அல்லது டிப்ளமோ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும்.
சேல்ரி பார்த்தீங்கன்னா 3500 கிராம்ஸ்லேருந்து 4000 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 to 5 years இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் டேரெக்டாக கால் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெரி அர்ஜென்ட் ரெக்யூர்மெண்ட்டு. இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting project engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 to 5 years இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting site officer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. பட் 4000 கிராம்ஸ்லேருந்து 5000 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 to 5 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் இதில் கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது துபாயோட கோல்டு நிலவரம். 24 கேரட்டு 275.5 fils, 22 carrot 259.50 fils. இந்திய ரூபாயோட ஒரு மதிப்பு 22 ரூபா 66 பைசா. இதுபோல் பயனுள்ள வீடியோ தெரிஞ்சிருக்குன்னா மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் உங்களை வந்து சேரும். இதுபோல் சிவில் ரிலேட்டடான வீடியோ தெரிஞ்சுங்கன்னா மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனில்லை, சிவில் ரிலேட்டடான பீப்புளுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா மறக்காமல் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.